நல்ல பகுத்தறிவும் தன்மான கொள்கையும் தமிழ் தேச கொள்கையும் சிறந்து விளங்குகின்ற இந்த Paranji கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த வேண்டும் பெரியார் மீண்டும் பெரியார் என்கிற தலைப்பில் நடைபெறுகின்ற தெருமுனை கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கிற தோழர் கலாநிதி அவர்களே, Paranji முகாம் செயலாளர், முன்னிலை வகிக்கின்ற அம்பேத்கர் நற் நற்பணி மன்ற தோழர்களே, சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்கள் சிலம்பம் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கிய தோழர் பாக்யராஜ் அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களே, சிலம்பக்கலை பயிற்சி மாணவர்களே, பாடல்களை பாடிய தமிழ்நாதன், பிரபாகரன் ஆகிய தோழர்களே, இங்கு அழைப்பாளர்களாக வந்திருக்கின்ற வழக்கறிஞர் தோழர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, தோழர் விஸ்வநாதன் அவர்களே, வழக்கறிஞர் ரகு அவர்களே, என் ஊர் கிராம பொதுமக்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியின் சார்பில் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் தொடக்க காலங்களில் கூட்டங்களில் பேசும்போது கூட்டம் ஏற்பாடு செய்கிற ஒரு நாலஞ்சு பேர் தான் கூட்டத்திலே இருப்பாங்க. மற்றவங்க எல்லாம் அங்கங்க தெருவில் மறைப்பா இருப்பாங்க. நேர்ல வந்து உட்கார்றதுக்கு ஒரு துணிச்சல் இருக்காது, ஒதுங்கி இருப்பார்கள். இருந்தாலும் பெரியார் சளைக்காமல் மூன்று மணி நேரம், குறைந்தது மூன்று மணி நேரம்லாம் ஒரு கூட்டத்துல பெரியார் பேசுவார், பல மணி நேரம் பேசுவார்கள். தந்தை பெரியார் அவர்களை பற்றி நாம் ஏன் பேச வேண்டும் என்கிற ஒரு செய்தி இருக்கிறது. சீமானுக்காக இல்லை, பெரியாருடைய உழைப்பு என்பது தமிழ்நாட்டு மக்களை எந்த அளவுக்கு மாற்றி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பதினேழில் ஈரோடு நகராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்பொழுதே அங்கிருந்த கங்கப்பறை தெரு என்பதை திருவள்ளுவர் தெரு என்று பெயர் மாற்றி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். அவர் காங்கிரஸில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலே இது நடைபெற்றிருக்கிறது. தோழர் ஆனைமுத்து அவர்கள் ஈரோட்டுக்கு சென்று பழைய ஆவணங்களை திரட்டி பெரியாருடைய கைப்பட எழுதிய தீர்மானத்தை எல்லாம் கொண்டு வந்து பெரியார் ஈவேரா சிந்தனைகள் மறுபதிப்பில் இரண்டாவது இருபதாவது தொகுதியில் அதை சேர்த்திருக்கிறார். அப்போதுதான் ஆங்கிலேயர் ஆட்சி காலம். எனவே ஆங்கிலத்திலேயே தீர்மானங்களை ஏற்ற வேண்டும். அதற்காகவே பெரியார் ஆங்கிலம் கற்றுக்கொண்டு ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார். அப்படி பல அவர் காங்கிரஸில் இருக்கும்போதே அப்படிப்பட்ட எண்ணம் அவருக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருப்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் அந்த மாநாடு ஆண்டுதோறும் நடக்கும். டிசம்பர் மாதங்களில் இறுதியில் முப்பது முப்பத்தொன்னு தேதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெறும். அப்படி நடைபெறும் போது நாடார்கள் வந்து நாடார் வாலிபர்கள் சிலர் வந்து பெரியாரை பார்த்து, எங்களுக்கு கோயிலில் நுழைவ அனுமதி வேண்டும் என்று நீங்கள் இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஏன்னா அப்பெல்லாம் நாடார்களை கோயிலுக்குள்ள விடுறதில்லை. மதுரை கோயிலில் நுழையத்துக்கு பெரிய முயற்சி செய்து பல நாடார்கள் இறந்து போனார்கள். வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம், லண்டன் என்றெல்லாம் சென்றது. பிறகு நாடார்கள் சூத்திரர்கள் தான், அவர்களுக்கு கோயிலில் நுழைய அனுமதி இல்லை என்றெல்லாம் தீர்ப்பு வந்தது. ஏன்னா அந்த சாணார் செக்கு நாடார் கல் இருக்குவதால் அது தீட்டான தொழில். அதனால நாடார்களை வந்து அன்சியபிள் கம்யூனிட்டியில வச்சுட்டாங்க. பார்க்கக்கூடாத ஜாதி, அன்டச்சபிள், அன்சீயபிள், தொடக்கூடாத ஜாதி, பார்க்கக்கூடாத ஜாதி, இப்படியெல்லாம் பழகக்கூடாது. வேற எந்த சமூகத்திலும் இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்ததில்லை. ஆனால் இந்து சமூக அமைப்பு என்பது மனுநீ மனுநீதி தர்மத்தின் அடிப்படையில், அது தர்மம் அல்ல அதர்மம், நீதி அல்ல அநீதி. அந்த அநீதி இந்த நாட்டில் அரசர்களால் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதனால ஒவ்வொரு ஊர் அமைப்பும் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஊர் வேறு சேரி வேறு இருக்கும். ஏன்னா மனுல சொல்லியிருக்கு அவங்க ஊருக்கு வெளியில குடியிருக்கணும் அப்படின்னு மனுல எழுதி வச்சிருக்கணும். அதை அரசன் வந்து நிறைவேற்றி இருக்கிறான். நம்முடைய நிலத்தை எல்லாம் பிடுங்கி கொண்டு துரத்தி இருக்கிறார்கள். பிற்கால சோழர் சரித்திரத்தை சதாசிவ பண்டாரத்தார் எழுதியிருக்கிறார். அதுல ராஜராஜ சோழன் அதாவது பறைச்சேரி மட்டும் இல்ல, பறையர் சுடுகாடு என்பதை தனியாக அளந்து கொடுத்தான் என்று கல்வெட்டு சாதியில இருக்கிறது. ஒவ்வொரு ஊருக்கும் சுடுகாட்டில் கூட சமத்துவம் கிடையாது. ஊருக்கு தனி சுடுகாடு, சேரிக்கு தனி சுடுகாடு என்கிற நிலை ஆயிரம் ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்கிறது, இந்தியா முழுவதும் இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும். தொடக்க காலத்தில் மாற்றுவதற்கு முயற்சி செய்தவர் புத்தர். பிற்காலத்தில் புத்தர் பௌத்தரனுடைய அரசாட்சியை ஒழித்து கட்டி, அதாவது அசோகனுடைய பெயரன் பிருகரத்ரன் என்பவனை கொன்றுவிட்டு புஷ்யமித்திர சுங்கன் அவன் படை தளபதி தானே அரசன் என்று முடிசூட்டி கொண்டான். அவன்தான் பௌத்த மதத்தை அழிப்பதற்காக இந்தியா முழுவதும் ஆட்களை அனுப்பி எங்கெல்லாம் புத்த பிச்சைகளுடைய தலை இருக்க புத்த பிச்சைகள் இருக்கிறார்களோ அவர்கள் தலையை கொண்டு வந்தால் தங்க பொற்காசுகள் இனாம் என்று நாடு முழுவதும் தண்டோரா போட்டான் என்பதை சான்றுகளோடு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிறார். அந்நிய நாட்டினர் எழுதி வைத்த குறிப்புகளை மேற்கோள் காட்டி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு வன்முறையின் மூலமாக தான் இந்த நாட்டில் பௌத்தம் அழிக்கப்பட்டது. இந்த மக்கள் துரத்தப்பட்டார்கள். பௌத்தத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் புறக்கணிப்ப புறக்கணிக்கப்பட்டு ஊருக்கு வெளியே துரத்தப்பட்டார்கள். இப்படி அந்த புஷ்யமித்திர சுங்கன் தான் முதல் முதலாக கிமு நூத்தி எண்பத்தி ரெண்டு என்று அண்ணல் அம்பேத்கர் எழுதியிருக்கிறார். அவன்தான் மனுநீதியை சட்ட நூலாக கொண்டு வந்தவன்.
அதற்கு முன்பு வரை மனுநீதி மனுநீதி முன்னால் எழுதப்பட்டது, ஆனால் சட்ட நூலாக நடைமுறையில் இல்லாமல் இருந்தது. அதை நடைமுறைப்படுத்திய அவன். அதனால இந்த நாட்டுல இப்ப ஆயிரத்தி கிமு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து நான் பாத்துங்களேன், பின்னாடி வர வர குப்தர்கள் ஆட்சி இந்தியாவின் பொற்காலம்னு ஏன் சொல்றான்? அது முழுக்க முழுக்க பார்ப்பனிய ஆட்சி, பார்ப்பனர்களுக்கு சாதகமான ஆட்சி. தமிழகத்தை பொறுத்தவரை களப்பிரர்கள் ஆட்சி வரைக்கும் இங்கு சமத்துவம் இருந்தது. பல்லவர் ஆட்சி தொடங்கிய பிறகே ஆரியம் இந்த நாட்டில் புக தொடங்கிவிட்டது. பல்லவர் ஆட்சி காலத்தில் தான் இந்த மகாபாரத கதையெல்லாம் தமிழகத்தில் இறக்குமதி செய்யப்பட்டு தெருக்கூத்துகளாக நாடகங்களாக நடத்தப்பட்டன. ஆரிய கூத்து என்று அதற்கு பெயர் இருந்தது. பல்வேறு கல்வெட்டுகளில் அதற்கு நிலம் அளித்த சான்றுகள் இருக்கின்றன. ராசமாணிக்கனார் பல்லவர் வரலாற்றை எழுதியிருக்கிறார். அப்படி இந்த வடக்கே இருந்த அந்த கலாச்சாரம், மகாபாரதம், ராமாயணம், பின்னாடி கம்பன், வடமொழியில் இருந்த வால்மீகி ராமாயணத்தை கம்பன் தமிழில் மொழிபெயர்த்து கம்பராமாயணம் என்று எழுதி, நம்முடைய திருவள்ளுவர் காலத்தில் சங்க காலத்தில் இருந்த நம்முடைய பண்பாட்டுக்கு மாறான ஒரு வடநாட்டு பண்பாட்டை தமிழகத்திலே நிலைநிறுத்தினார்கள். இந்த இந்த பௌத்தம், சமணம் போன்ற மதங்கள் தான் தமிழ்நாட்டில் தழை தோங்கி இருந்தன. அவற்றை எல்லாம் அழித்துவிட்டு இந்த பக்தி இயக்கம் என்று சொல்லுகிற கிபி ஆறாம் நூற்றாண்டு தொடங்கி இந்த ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த வடமொழி வேத மந்திரங்களை புகழ்ந்து பாடியவர்கள் தமிழின் பெயரால். அதனால்தான் பெரியார் அவர்கள் அதை கண்டித்தார். அறிஞர் அண்ணா அவர்கள் அதனால் தான் சொன்னார், கம்பராமாயணத்தை ஏன் எரிக்க வேண்டும். சொற்பொழிவா நடந்தது. ராபி சேது பிள்ளை அண்ணாக்கும் நடந்தது, நாவலர் சோமசுந்தர பாரதியாருக்கும் அண்ணாவுக்கும் நடந்தது. அது தீ பரவட்டும் என்ற ஒரு நூலாக இருக்கிறது. ஏன்னா ஆரிய கலாச்சாரத்தை தமிழ் மண்ணில் அவை புகுத்துகின்றன என்ற காரணத்தில் அவற்றை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். நான் சொன்னேன், பெரியார் திருப்பூர் மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாடார்கள் கோயில் நுழைய வேண்டும் என்ற தீர்மானத்தை காங்கிரஸில் கொண்டு வந்தார். அப்போது நான்கு பார்ப்பனர்கள் அதை கடுமையாக எதிர்த்தார்கள். சந்தானம், ராஜாஜி, வைத்தியநாத ஐயர், சீனிவாச ஐயங்கார், நான்கு பேர் இந்த தீர்மானத்தை காங்கிரஸ் கட்சி நிறைவேற்றினால் நாங்கள் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறிவிடுவோம் என்று அங்கேயே தெரிவித்தார்கள். பெரியாருக்கு கோபம், தீர்மானம் நிறைவேறவில்லை. பெரியாருக்கு கோபம் வந்தது கடுமையாக. அன்றைக்கு இரவு திருப்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பெரியார் முழங்கினார், இந்த நால் வருணத்தை, சாதியத்தை பாதுகாக்கின்ற மனு தர்மத்தையும் ராம ராமாயணத்தையும் எரிக்க வேண்டும் என்று பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சுயமரியாதை இயக்கமே தொடங்கல, தொடங்கப்படாத காலத்திலேயே. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஐந்தில் சேரன்மாதேவி குருகுல போராட்டம், வைக்கம் போராட்டம். வைக்கத்துல சாதாரணமா அந்த கோயில் வைக்கம் வைக்கத்தப்பனுடைய கோயில், அந்த கோவிலை சுற்றி இருக்கிற நான்கு வீதிகளிலும் நடப்பது நடந்து செல்லுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஈழவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் உள்ளிட்ட ஒரு பதினெட்டு சாதிகள் பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலை அந்த பட்டியல் உள்ள சாதிகள்லாம் அந்த நான்கு வீதிகளிலும் நடக்க தடை இருந்தது. கேரளாவை சேர்ந்தவர்கள் அந்த போராட்டத்தை தொடங்கினார்கள். காந்தியினுடைய அனுமதியை பெற்று தொடங்கினார்கள். ஜார்ஜ் சோ ஜோசப் கேரள காங்கிரஸ் தலைவர், அவர்தான் தலைமை தாங்கினார். காந்தி உடனே கடிதம் எழுதினார், நீ கிறித்தவர், இது இந்துக்களுடைய மதம் தொடர்பான நிகழ்ச்சி, அதனால நீ இதுல கலந்து கூடாதுன்னு அவர் கடிதம் எழுதி அவரை அனுப்பிட்டார். அந்த கடிதம் வந்து சேரத்துக்கு முன்னாடியே அவர் கைதாகி சிறைக்கு போயிட்டாரு. அதன் பிறகு சீக்கியர்கள் வந்து ஓராண்டு காலத்துக்கு மேல ஆறுநூறு நாள் அந்த போராட்டம் நீடித்தது. தெருவில் நடக்கிறதுக்கான உரிமைக்காக சீக்கியர்கள் வந்து சமைச்சு போட ஆரம்பிச்சாங்க. காந்தி சொல் எழுதினாரு, இது இந்துக்கள், சீக்கியர்கள் வந்து இந்துக்கள் கிடையாது, நீங்க வந்து இங்க சமைக்க கூடாது, காலி பண்ணிட்டு போங்கன்னு கடிதம் எழுதியிருக்காரு. இப்படியெல்லாம் அந்த போராட்டமே பத்து நாள் நடந்தது. எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட்டாங்க முதன்மையான தலைவர்களை. அவங்க உடனே பெரியாருக்கு தந்தி அடிச்சாங்க, நீங்க வந்து நடத்தினாதான் இது வெற்றி பெறும், இல்லைன்னா நாங்க மன்னிப்பு கேட்டுன்னு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பெரியார் மட்டும் செல்லவில்லை, அவருடைய மனைவி, தங்கை எல்லாரையும் அழைத்து கொண்டு சென்றார். அங்கு சென்று தொடர்ந்து போராட்டம் நடத்தினார். முதல்ல ஒரு மாத சிறை, அருவிக்குத்தி சிறை, தெருவில் நடப்பதற்கு. வெளியே வந்த பிறகு மீண்டும் போராட்டம், மறுபடியும் ரெண்டு ஆறு மாத சிறை தண்டனை அளித்தார்கள். அதையெல்லாம் பெரியார் வந்து காங்கிரஸ்ல இருக்கும் போதே இந்த சாதி சமத்துவமாக இருக்க வேண்டும், உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காங்கிரஸில் இருந்த காலத்திலேயே பெரியார் அதை ஓராண்டு ஏறத்தாழ ஆறுநூறு நாள் நடைபெற்ற அந்த போராட்டம் இறுதியில் வெற்றியை அடைந்தது. கடைசியா ராஜாஜி என்ன பண்ணாரு, பெரியாருக்கு நல்ல பேர் வந்துடக்கூடாதுன்னு காந்தியை வரவழைத்தார் மகாராணி கிட்ட பேசுறதுக்கு. அப்ப மகாராணி சொன்னாங்க, இன்னைக்கு பெரியார் தெருவுல கோயிலை சுத்தி இருக்கிற தெருவுல நடன்னு சொல்லுவாரு. அப்போ பெரியார்னு பேர் வரல, ராமசாமி நாயக்கர்னு சொல்றது அப்பெல்லாம். அப்போ ராணி என்ன சொன்னாங்க, பெரியார் வந்து கோயிலை சுத்தி இருக்கிற தெருவுல விடுன்னு இப்ப போராட்டம் நடத்துறாரு, இதை விட்டுட்டா அடுத்தது கோயிலுக்குள்ள விடுன்னு கேட்பாரு, அவர் கேட்காம இருப்பாரான்னு நீங்க போய் கேட்டுட்டு வாங்கன்னு காந்தியை தூது அனுப்புறாங்க. நாராயணகுரு மடத்தில் இருந்த பெரியாரிடம் வந்து காந்தி கேட்கிறார், இது போல திருவாங்கூர் மகாராணி இது போல சொல்றாங்க, நீங்க வந்து கோயில்ல நுழைய மாட்டேன்னு ஒரு உத்தரவாதம், போராட்டம் நடத்த மாட்டேன்னு தந்தா தெருவுல நடக்க விடன்னு சொல்றாங்கன்னு. உடனே பெரியார் சொன்னார், தற்போதைக்கு தெருவில் நடக்க விடட்டும், அதன் பிறகு மக்களை பண்படுத்தி நான் பிறகு கோயில் நுழைவு போராட்டங்களை நடத்துகிறேன் என்று அப்போதே காங்கிரஸ் கட்சியில் இருந்த போதே அறிவித்தார்கள்.
இப்படி தொடர்ந்து பெரியாருடைய அடிப்படை நோக்கம், அந்த காங்கிரஸ் வந்து பெரியாருடைய வகுப்பு வாரி உரிமை பெரியார் கேட்டது. அப்ப காங்கிரஸ்னாலே பார்ப்பனர்கள் தான் இருந்தாங்க எல்லாத்துலயும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டுக்கு தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்பட்டவர்கள் பதினாறு பேர். அதுல பதினைந்து பேர் பார்ப்பனர்கள். எல்லாம் மாவட்ட செயலாளர்லாம் அவங்க தான். அப்படிதான் இருந்தது. காங்கிரஸ்னாலே பார்ப்பனர்கள் என்ற நிலைதான் தொடக்க காலத்தில் இருந்தது. ஏன் காங்கிரஸ்ல பார்ப்பனர்கள் இருந்தாங்கன்றதையும் நாம புரிஞ்சுக்கணும். அதாவது சுதந்திரம் அவங்க ஏன் கேட்டாங்கன்றதும் ஒரு கேள்வி இருக்கு. ஆஹ் இந்த அந்நியன் கோமாமிசம் சாப்பிடுகிற ஒரு கிறிஸ்தவன் வந்து நம்மளை ஆள்றதா, இவன் ஆட்சியில நம்ம இருக்கிறதா? அவன் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார்கள். குழந்தை திருமண தடை சட்டம், விதவை மறுமண சட்டம், விடோ ரீமேரேஜ் ஆக்ட் அவங்க தான் கொண்டாந்தாங்க. முக்கியமானது என்னன்னா, நீண்ட காலமா மனுநீதி இந்த நாட்டுல ஆட்சியில இருந்துச்சு. பாப்பான் கொலை பண்ணா கூட அவனுக்கு கொலை தண்டனை கிடையாது. ஆனா மத்த ஜாதிகாரன் எவனாவது பாப்பானை கொலை பண்ணிட்டா மரண தண்டனை. அப்புறம் உம் நிறைய செய்திகள் இருக்கு. மனுநீதியில் எழுதியிருக்கிறான், மேல் வருணத்தான் பொண்ணை கீழ் ஜாதிக்காரன் புணர்ச்சி செய்தால் அவன் எங்கெங்க என்னென்ன அனுபவிக்கிறானோ அதெல்லாம் வெட்டிடணும், ஆண்குறிய வெட்டிடணும்னு எழுதியிருக்கிறான். மனுவில் இருக்கு, பத்தாவது அதிகாரத்துல ஸ்லோகத்துல இருக்கு. அப்போ ஆயிரம் ஆண்டு காலமாக இது படிநிலையா படிந்து விட்டது. அதே பார்ப்பான் எந்த வருணத்தான் பொண்ணை தொட்டாலும் அவன் கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா கீழே இருக்கிற வருணத்தான் மேல் ஜாதிகாரன் மன பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியாத நிலை இந்த நாட்டில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக ஊறி போயிருக்கு. அதனால வந்து அந்த ஊறி போய் ஊறி போய் அந்த படிமம் இந்த மக்கள் மத்தியில, இந்த இந்துக்கள் மூளையில் இந்து மத சாஸ்திரங்கள்லாம் ஏற்றி வைக்கப்பட்டிருந்தன. இதையெல்லாம் எதிர்த்து தான் பெரியார் துணிச்சலாக போராடினார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் துணிச்சலாக போராடினார். பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காங்கிரஸ் மாநாட்டை விட்டு வகுப்பு வாரி உரிமை தான் கேட்டார், வேற ஒண்ணும் கேட்கல. காங்கிரஸ் கட்சியில மாவட்ட செயலாளர் பதவிகள்ல ஐம்பது விழுக்காடு பதவிகள் நான் பிராமின் பார்ப்பனர் அல்லாதவருக்கு தரணும். மீதி கதர் போர்டு, அப்பெல்லாம் கதர் கடை, கதர்ல பாப்பானே சம்பாதிச்சிட்டு இருந்தான். கதர் விற்பனை நிலையங்களில் ஐம்பது விழுக்காடு இடங்கள் பார்ப்பனர் அல்லாத தரணும். அதான் பெரியார் வைத்த கோரிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஐந்து வரை ஒவ்வொரு ஆண்டும் ஆறு மாநாடு மாநில மாநாடுகளிலே பெரியார் தீர்மானம் கொண்டு வந்தார். ஆனால் அது முழுவதும் பார்ப்பனர்கள் தோற்கடிக்கப்பட்டது. காங்கிரஸையும் பார்ப்பானையும் ஒழிக்கிறது தான் என்னுடைய வேலை, அதை தவிர வேற வேலையே இல்லை. ஏன்னா இது அடிப்படையில் பார்ப்பனர்களுக்கானது அப்படின்னு சொல்லி வெளியே வந்தார். அதன் பிறகுதான் சுயமரியாதை இயக்கம் என்பதை தொடங்கினார். காங்கிரஸ்ல இருக்கும்போதே குடியரசு என்கிற ஒரு ஏட்டை பெரியார் அவர்கள் தொடங்கினார்கள்.
சுயமரியாதை இயக்கத்தினுடைய அடிப்படை லட்சியம், அதாவது மனிதனாக பிறந்த அனைவரும் சமம், ஜாதியில் உயர்வு தாழ்வு என்பது கிடையாது, மேல் ஜாதியும் கிடையாது, கீழ் ஜாதியும் கிடையாது, எல்லாரும் சமம். அதே போல ஆணும் பெண்ணும் சமம். அந்த காலத்துல ஆண்கள் உயர்வு பெண்கள் தாழ்வு என்ற மனுநீதியில் எழுக்க எழுதப்பட்டிருந்தது. மனுநீதியில இன்னொன்று எழுதி வச்சிருந்தான், எதை கொடுத்தாலும் சூத்திரர்களுக்கு கல்வியை கொடுக்காதே, பெண்களுக்கு கல்வியை கொடுக்காதே, பெண்கள் இழி பிறவிகளாக கருதப்பட்டார்கள். இதை எதிர்த்து தான் சுயமரியாதை இயக்கம் போராடியது. தொடர்ந்து சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் மாநில மாநாடு செங்கல்பட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடந்தது. அதில் நிறைவேற்றப்பட்ட முக்கியமான தீர்மானம், பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு வேண்டும். ரெண்டாவது, பெண்களுக்கு விவாகரத்து உரிமை வேண்டும், என்ன பிடிக்கலன்னா விட்டு போயிடணும், அதை கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம். இந்த தீர்மானத்தை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முன்மொழிந்த இந்து கோட் பில்ல வச்சிருந்தார். ரெண்டுமே, பெண்களுக்கு சொத்துல பங்கு, டைவர்ஸ் உரிமை, ரெண்டுமே அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே சட்ட அமைச்சராக இருக்கும்போது அறிமுகப்படுத்தினார். தொடக்கத்தில் நேரு அதை ஆதரித்தார். ஆனால் காஞ்சி சங்கராச்சாரி இங்கிருந்து பெண்கள் மாநாடுகளை நடத்துவது போல போலியாக தந்தி அடித்தார்கள். பெண்களாகிய நாங்கள் சொல்லுகிறோம், எங்களுக்கு பெற்றோருடைய சொத்துல பங்கு வேணாம் என்று தந்தி அடித்தார்கள். அது மட்டுமல்லாமல் அக்னிகோத்திர ராமானுஜ தாத்தாச்சாரி இந்து மதம் எங்கே போகிறது என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூல் வந்து நக்கீரன் பதிப்பகத்தில் வெளியிட்டு தொடராக வந்து நூலாக விற்பனையாகிறது. இருநூறு பெண்களை டெல்லிக்கு அனுப்பி அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பார்த்தார்கள். இந்த பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கறது கூடாது, எடுத்துருங்கன்ட்டு முடியாதுன்ட்டாரு. நேரு பார்த்தாங்க, முடியாதுன்னாங்க. அப்புறம் ராஜேந்திர பிரசாத் குடியரசுத் தலைவர் அவரை பார்த்த உடனே அவர் நான் பார்த்துக்கிறேன் நீங்க போங்கன்ட்டாரு. அப்புறம் தான் அவரு அது அவரு இந்த அக்னிகோத்திர ராமானுஜ தாத்தாச்சாரியார் எழுதியிருப்பாரு, பெண்களுக்கு சொத்துல பங்கு கொடுத்தா ஒரு பெண்ணு கூட கணவன் கூட வாழ மாட்டா, விட்டு ஓடி போயிடுவா. பெண்களுக்கு பட்டி படிப்பு கொடுத்தா கள்ள புருஷனுக்கு கடுதாசி எழுதுவா. இப்படியெல்லாம் சங்கர மடம் எழுதியது. இதை ஒழிக்க போராடியது ராஜேந்திர பிரசாத் வந்து கடைசியா அவர் மிரட்டிட்டார் நேருவை. இந்த அண்ணல் அம்பேத்கருடைய இந்து கோட் பில், இந்து சட்ட வரைவு மசோதா நிறைவேறினால் நான் குடியரசுத் தலைவர் பதவி விட்டு ராஜினாமா செய்வேன்னு சொன்ன உடனே நேரு பயந்துட்டாரு. அதனாலதான் அண்ணல் அம்பேத்கருடைய இந்து கோட் பில் நாடாளுமன்றத்தில் நிறைவேறாமல் போய்விட்டது. அந்த கோபத்தில் தான் அண்ணல் அம்பேத்கர் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். ஆக பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் தொடர்பு இருந்தது. அண்ணல் அம்பேத்கருடைய எழுத்துக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் பெரியார் குடியரசு இதழ்களை வெளியிட்டு வந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ரிவோல்ட் ஆங்கில வார வார எட்டுல அம்பேத்கருடைய ஆங்கில உரைகளை வெளியிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஈரோட்டு மாநாடு சுயமரியாதை இரண்டாவது மாநாட்டுக்கு அண்ணல் அம்பேத்கரை அழைத்தார்கள். ஆனால் அப்போது அந்த வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல, அதனால எனக்கு வே பணி சுமை அதிகமாக இருக்கிறது, நீங்கள் எம் ஆர் ஜெயகரை அழையுங்கள் என்று அவர் கூறியதின் பேரில் எம் ஆர் ஜெயகர் அழைக்கப்பட்டார். தொடர்ந்து அந்த உறவுகள் இருந்து கொண்டிருந்தன அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும். ஜாக்தக் தோடாங் மண்டல் என்கிற இதில் பஞ்சாபில் நடைபெற்ற அந்த இதில் அண்ணல் அம்பேத்கர் தலைமை உரையாற்ற வைத்திருந்த சாதியை ஒழிக்க வழி என்ன அந்த உரை அங்க அதை பார்த்த உடனே அந்த கூப்பிட்டவங்களே நிகழ்ச்சிக்கு நீங்க வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவரை பேசுறதுக்கு அதை திருத்த சொன்னாங்க, இவர் திருத்த முடியாதுன்ட்டாரு. அந்த ஆங்கில உரையை வாங்கி பெரியார் குடியரசு ஏட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடராக வெளியிட்டார். சாதியை ஒழிக்க வழி என்ற அம்பேத்கருடைய நூலை குடியரசு பதிப்பகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளியிட்டது. இப்படி அண்ணல் அம்பேத்கரை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு அறிமுகம் செய்தார்கள். பெரியாருடைய அடிப்படை லட்சியம் நோக்கம் என்பது சாதியை ஒழிய வேண்டும். கடவுள்லாம் அப்புறம்தான். ஏன் அதை சொன்னாருன்னு தான் முக்கியமா பார்க்கணும் நாம. இப்ப சாதி சாதிக்கு பாதுகாப்பாக எது இருக்கிறது என்று பெரியார் பார்த்தார். சாஸ்திரங்கள் தான். இந்த சாஸ்திரம் தான் நாலு வர்ணம், பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன். இதெல்லாம் இன்னைக்கும் சட்டப்படி செல்லும். இன்னைக்கும் இந்துலால இருக்கு, இன்றைக்கும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சட்டப்படி செல்லும். அரசியலமைப்பு சட்டத்தில் நேரடியாக இந்த நாலு வர்ணம் இல்லை. ஆனால் மறைமுகமாக அரசியல் சட்டத்தினுடைய பிரிவு இருபத்தைந்து, இருபத்தாறு, முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு இதெல்லாம் ஏ இந்து சட்டத்தை ஏற்றுக்கொண்டதன் மூலம் அது உள்ள ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகணும்ன்ற போடுறதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல அடி வாங்குது அடிக்கடிக்கு. இப்பவும் ஸ்டே கொடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கும் இந்த நால் வருண பாகுபாட்டை, இந்த சாதியத்தை காப்பாற்றுகிறது என்பதில் பெரியார் அதனால்தான் ஆழமா அதை பார்த்தாரு. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆழமாக எழுதியிருக்கிறார்கள். இந்து மதத்தின் புதிர்கள், இந்து மத தத்துவம். பெரியாருடைய நூல்களையும் அம்பேத்கருடைய நூல்களையும் படித்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சமூகத்தை பற்றி ஒரு புரிதல் இருந்தது. அதை தீவிர அதை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று பெரியார் நினைத்தார். அதனால்தான் அவர் சொன்னார், பெரியார் இந்த சாதியை சாஸ்திரங்கள் காப்பாற்றுகின்றன, சாஸ்திரங்களை மதம் காப்பாற்றுகிறது. இந்து மதம் மதத்தை வந்து கடவுள் காப்பாத்துறாரு. அப்ப ஆணி வேறாக இருப்பது கடவுளின் கடவுளின் பேரால் சொல்லப்பட்டது என்கிறார்கள். இப்ப பகவத்கீதை ஒரு இடைச்செருகல், மகாபாரதத்துல ஒரு இடைச்செருகல். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சென்னையில் போ நீதி கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் கன்னிமாரா ஓட்டில் விருந்து கொடுத்தார்கள். அப்போது அவர் பேசும்போது சொன்னார், பகவத்கீதை பைத்தியக்காரனின் உளறல். அவருக்கு மிரட்டல் கடிதெல்லாம் போச்சு. வேற எங்கன்னா பேசியிருந்தா வடநாட்டுல சிக்கலாயிருக்கும். தமிழ்நாட்டுல பேசவே மேடையில் யாரும் கலாட்டா பண்ணல. ஆனா பின்னாடி மிரட்டல் கடிதம், கொலை செஞ்சிருவேன் அப்படி இப்படின்லாம் எழுதுந்த அண்ணல் அவர்கள் முப்பத்தி ஏழாவது தொகுதி படிச்சிங்கன்னா தமிழ் தொகுதியில தெரியும் அவரு இங்க என்ன நடந்ததுன்றதெல்லாம் எழுதியிருப்பாரு. ஆகவே அது வந்து ஏன் கீதையை கண்டித்தார்கள், அதை தான் நாம பார்க்கணும். மகர்குல போராட்டத்தில் எதற்காக மனுநீதி எரித்தார், பெரியார் ஏன் மனுநீதியை எரிக்க கூறினார்? இதுதான் அந்த சாதியை பாதுகாக்கிற அடிப்படை கருவிகளாக இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மகத்குல போராட்டத்தின் முன்னாடி செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பல ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி மனுநீதியை தீ வைத்து எரித்து பள்ளம் தோண்டி குழி தோட்டு மூடினார். அது அதாவது அவர் சொல்லியிருப்பாரு, முதல் தொகுதி படிச்சீங்கன்னா தெரியும், மனு உருவமாக இல்லை, ஆனால் அருவமாக இருக்கிறார், இன்றும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவரை கொல்ல முடிய, அவரை வந்து கொல்லணும்னு பார்த்தா முடியல, ஏன்னா அவர் அருவமா இருக்காரு அப்படின்னு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு. ஆக இந்த சாதியை, அதனால்தான் பெரியார் வந்து கடவுள் இல்லவே இல்லைன்றதெல்லாம் பின்னாடி தான் வர்றாரு. இந்த தொடக்க காலங்கள்லாம் பெரியார் என்ன சொன்னாரு, ஆதி திராவிடர்களுக்கு வந்து தீண்டாமை ஒழியணும்னா தீண்டாமை ஏன் வருது? இப்ப காந்தி வந்து தீண்டாமை ஒழியணும்னு தான் சொன்னாரு, ஜாதி ஒழியணும்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் வர்ணாசிரமத்தை ஆதரிப்பவர், வர்ணத்தில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னவர். இப்ப பகவத்கீதை ஏன் தூக்கி பிடிக்கிறாங்க? எல்லா பாப்பானும் ஏன் பகவத்கீதை தூக்கி பிடிக்கிறாங்க? கிருஷ்ணன் வந்து சாதாரண ஒரு பூர்வக்குடி ஆடு மாடு மேய்க்கருடைய குல இனக்குழு தலைவனாக இருந்தான் மதுராவில். அப்படிதான் ரிக்வேதத்துல பதிவாயிருக்கு. ஆரியர்கள் யமுனை நதிக்கரையை கடந்து வரும்போது கிருஷ்ணன் பத்தாயிரம் போர் வீரருடன் எதிர்த்து போரிட்டான்னு நாசி கந்தையா எழுதியிருக்காரு, ரிக்வேதம் என்ற நூல்ல எழுதியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஆரிய எதிர்ப்பிலிருந்த அந்த கிருஷ்ணனை இவங்க ஆரியமயமாக்கி அவங்கால ஆக்கிட்டாங்க கிருஷ்ணனை பகவத்கீதை மூலமா. அதுல நாலு வருணத்தையும் நானே படைத்தேன். சரிப்பா நீ படைச்ச, நானே நினைத்தாலும் அழிக்க முடியாது. இது எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. ஒரு ஒருவர் ஒரு பொருளை படைத்தால் படைத்தவன் அதை என்ன வேணா செய்யலாம், ஏன் முடியாது? அதை நானே நினைத்தாலும் அப்ப அதை நிலை நிறுத்துகிறார்கள். இந்த நாலு ஒவ்வொன்றுத்திலையும் அந்த மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் பெரியார் கடுமையாக எதிர்த்ததுக்கு காரணம், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கடுமையாக எதிர்த்ததுக்கு காரணம், இந்த தத்துவங்களை அதுல வைத்திருக்கிறார்கள். ராமாயணத்துல சம்புகம் எங்கேயோ ஒரு இடத்துல தவம் பண்றான், ஒரு மர கிளையில காலை மாட்டிட்டு தலை கீழே தொங்கின்னு இருக்குது, தவம் இருக்கிறான். எங்கேயோ ஒரு மூலையில ஒரு பாப்பார வீட்டுல ஒரு பாப்பார பையன் செத்து போயிட்டான். அந்த பாப்பா வந்து ராமங்கிட்ட சொல்றான், ராமா, உன்னுடைய ஆட்சியில் நடக்கக்கூடாத அநியாயம் நடக்கிறது. நீங்க நல்லா நினைச்சுக்கணும், சூத்திரன் தவம் பண்ணக்கூடாது, சட்டப்படி தவம் செய்வதற்கு உரிமையற்றவர்கள். விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போனாரு, சிகாகோவில போயிட்டு உலக மதங்கள் மாநாட்டுல பேச போனாரு. அப்ப இங்க இருக்கிற பாப்பாலாம் தந்தி அடிச்சான் அமெரிக்காவில இருக்கிற இந்துக்களுக்கு, விவேகானந்தர் பார்ப்பனர் கிடையாது, அவர் வங்காளத்துல அதுக்கு அடுத்த ஜாதி, அதனால அவருக்கு உதவி பண்ணாதீங்கன்ட்டு எழுதுனாங்க. எழுதி அவரை பட்னி போட்டாங்க. இங்க வந்துதான் பேசினாரு. திரும்பி வரும்போது தமிழ்நாட்டுல அல்மோரா முதல் கொழும்பு வரைன்னு ஒரு புத்தகம் இருக்கும், விவேகானந்தர் உரை. அதுல படிச்சீங்கன்னா தெரியும்.